ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி துளசி சீரியல் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வெற்றியோட வீட்டை தான் காட்டுறாங்க. அப்போ ரகுக்கு பணம் கொடுத்துருக்குறாங்களா, அவர் வந்து நேராக வெற்றியோட வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே சொல்கிறாங்க, உங்கள் மாப்பிள்ளைக்காக நாங்கள் 50 லட்ச ரூபா பணம் கொடுத்தோம், ஆனால் அவர் 10 லட்ச ரூபா பணத்தை திருப்பி கொடுத்துட்டாரு, மீதி 40 லட்ச ரூபா பணத்தை கொடுக்கல, நான் உங்களை நம்பி தானே கொடுத்தேன், நீங்கள் தான் தரணும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வெற்றியோட அம்மா பயங்கரமாக கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அவருக்கு தான் வந்து பிஸ்னஸ் வந்து நடத்திட்டு இருக்காங்களா அப்படிங்கும்போது அந்த பிஸ்னஸில் தான் அவர் வந்து ஏமாந்து போயிட்டாரு. அதனால என்னன்னு பார்த்தோம்னா எங்ககிட்ட அதை ஈடு கட்டுறதுக்காக 50 லட்ச ரூபா பணத்தை வாங்கினாரு, நானும் உங்களை நம்பி தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லவும் அதனால நீங்க தான் எனக்கு திருப்பி தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்ப வெற்றியோட அம்மா சொல்றாங்க, இங்க பாருங்க, யார்கிட்ட போய் பணத்தை கொடுத்தீங்களோ அவர்கிட்ட போய் கேளுங்க, என்னன்னா எங்ககிட்டயா நீங்க வந்து கேட்டுக்கிட்டு கொடுத்தீங்க, இப்ப என்னன்னா அவரு கொடுக்கலன்னு சொல்லிட்டு இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்கிறீங்க, எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, உடனடியாக இங்க இருந்து காலி பண்ணி போறீங்களா இல்லைன்னு சொல்லி திட்டவும் உடனே வந்து அவர் பார்த்தோம்னா அப்படியா இன்னைக்கு அவனை உண்டு இல்லைன்னு வச்சுக்கிறதுன்னு சொல்லிட்டு நேராக பார்த்தோம்னா அவங்க வந்து சிவராமனு லட்சுமி வந்து வீடு கட்டுறதுக்காக பூமி பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு அவர் வந்திருந்தாரு. இங்க பார்த்தோம்னா துளசிக்கு வெற்றிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அதாவது துளசி வந்து தன்னுடைய அண்ணன் நல்லபடியா ஒரு பிசினஸ் வச்சு நடத்திட்டு இருக்கோம்லாம் நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா அவர் வந்து இவ்வளவு தூரம் கடன் வாங்கியிருக்கிறாரு. இவர் என்னன்னா இப்படி வந்து இங்கே கத்திட்டு போறாரு, இப்போ அங்கே போய் என்ன பண்ண போறாரோ தெரியலன்னு சொல்லிட்டு துளசி வந்து ரொம்பவே பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த கடன் கொடுத்தவர் பார்த்தோம்னா நேராக அங்கே சிவராமனை தேடி போயிருந்தாங்க. அங்கே பூமி பூஜை போட்டு முடிச்சுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும்போது அந்த இடத்துக்கு அவர் வந்திருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் அதிகாரியும் கூட கூட்டிகிட்டே வந்திருந்தாரு. அப்போ ரகுவை கைது பண்ணுறதுக்காக வரும்போது அப்போ சிவராமன் லட்சுமி என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. உடனே ரகுட்ட வந்து இது உண்மையான்னு சொல்லி கேட்கும்போது ரகுவும் ஆமாப்பான்னு சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா அந்த அதிகாரி வந்து ரகுவை கைது பண்ணி கூட்டிட்டு போறதுக்காக இருக்கவும் இதை பார்த்துட்டு தீபா எல்லாருமே வந்து கண்கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ரகு வந்து அப்பா என்னை எப்படியாவது காப்பாத்துங்கப்பா அப்படிங்கவும் அப்போ உடனே சிவராமன் பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து ஆபீஸ்ல 30 லட்ச ரூபா செக்கு கொடுத்தாங்களா, அந்த 30 லட்ச ரூபா செக்கையும் வந்து அவர் கொடுக்கறதுக்காக இருக்கிறாரு. அப்போ லட்சுமி வந்து என்னங்க நம்மளுக்கு இருக்கிறது ஒரே சொத்து இதுதானாங்க, இதை கொண்டு கொடுக்க போறீங்களான்னு சொல்லி கேட்கும் போது இங்க பாரு லட்சுமி, அதை பத்தி நம்ம அப்புறமா யோசிக்கலாம், இப்ப ரகுவை எப்படியாவது இந்த பிரச்சனையில வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு 30 லட்ச ரூபா செக்கு கொடுத்துருக்காங்களா, அதை வந்து அந்த கடன் கொடுத்தவர்கிட்ட கொடுத்துருந்தாங்க. இதை பார்த்துட்டு கேசவன் அதிர்ச்சி அடைகிறாங்க. சரி பரவாயில்ல, 30 லட்ச ரூபா செக்கு போனால் பரவாயில்ல, அதுதான் அந்த இடம் இருக்குதுல்ல, அந்த இடத்த நம்ம பேர்ல மாத்திர வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு கேசவன் வந்து இன்னொரு பக்கம் நினைச்சிட்டு இருக்கவும் அப்போ வந்து கடன் கொடுத்தவர் சொல்றாரு, 30 லட்ச ரூபா பணம் தானே தந்திருக்கிறீங்க, ஒன்று 10 லட்ச ரூபா பணம் இருக்குதுல்ல, அது எனக்கு இப்பவுமே வேணும் அப்படிங்கவும் உடனே லட்சுமி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரிக்கு நாங்கள் வந்து ரொம்ப வசதியானவங்களாம் கிடையாது, ஏதோ இந்த 30 லட்ச ரூபா பணத்தை வச்சு தான் சின்னதாக ஒரு வீடு கட்டலான்னு சொல்லி நினைச்சிருந்தோம், அதையும் நீங்கள் வாங்கிட்டு போயிட்டீங்க, இப்பவுமே 10 லட்ச ரூபா வேணும்னா நாங்கள் எங்கே போகிறதுக்கு அப்படிங்கும்போது அதுதான் அந்த இடம் இருக்குதுல்ல, அந்த இடத்த என் பேர்ல எழுதி கொடுத்துருங்க அப்படிங்கவும் இதை கேட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. முக்கியமாக கேசவன் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இந்த இடத்த வச்சு தான் நான் ஒரு பிளானை போட்டு வச்சிருந்தேன், அதுக்கும் இந்த ஆள் வந்து ஏதோ ஆப்பு வச்சுட்டான் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவும் உடனே வந்து லட்சுமி சிவராமனு சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க இப்படி பேசுறீங்க அப்படிங்கவும் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நான் அந்த பணத்தை கொடுத்துருந்தேன் அப்படின்னு சிவராமன் சொல்லும் போது அதெல்லாம் முடியாதுங்க, நான் வேணா வந்து உங்களுக்கு ஒரு டைம் கொடுக்குறேன், அதாவது 6 மாதம் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், ஆனால் அந்த இடத்த வந்து எனக்கு இப்போ எழுதி கொடுத்துருங்க. 6 மாதத்துக்குள்ளே இந்த இடத்துக்குள்ள, அதாவது 10 லட்ச ரூபாய் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அந்த இடத்த நான் உங்களுக்கு தந்துருந்தேன். அப்படி தரலன்னா இந்த இடம் வந்து எனக்கே சொந்தமாயிரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இதில் கையெழுத்து போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கிட்டதுமே வேற வழி இல்லாமல் வந்து லட்சுமி வந்து போட்டு கொடுக்காதீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ ரகு வந்து அப்பா என்னை காப்பாத்துங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சிவராமனும் நான் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துருந்தாங்க. இதை பார்த்துட்டு லட்சுமி வந்து கதறி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ, நம்மளுக்குன்னு இருந்த கடைசி ஒரு சின்ன சொத்தும் அதுவும் இப்படி பறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி ரொம்பவே சோகமா இருக்கவும் இப்போ சிவராமன் வந்து லட்சுமி கிட்ட சொல்றாங்க, லட்சுமி நீ கவலைப்படாத லட்சுமி, நம்மளுக்கு நம்ம பிள்ளை தானே முக்கியம், அதனால நான் சொல்றது கேளு அப்படிங்கவும் இங்க பார்த்தோம்னா அவங்க சிவராமனோட அம்மா அவங்க வந்து ரகுட்ட வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன்டா இந்த மாதிரிலாம் நீ பண்ணுன, உனக்கு அப்படி எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் நீ வீட்டுல சொல்லியிருக்க வேண்டியது தானே, ஒரு பிசினஸ் கூட உன்னால ஒழுங்கா நடத்த முடியலையா, இப்படி காலை வரி விட்டுட்டு போயிட்டியே, என் பிள்ளைய சந்தோஷமாவே நீ இருக்க விட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ரகுவை போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ தீபா வந்து ரகுவை போட்டு திட்டுறாங்க. இவ்வளோ தூரம் பிரச்சனை நடந்திருக்கு, ஆனால் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருந்துட்டீங்களே, உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரிக்கு பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபாவும் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரகுவை போட்டு திட்டிட்டு இருக்கும்போது இப்போ ரகு சொல்கிறாங்க, இல்லை தீபா, நான் இப்படியெல்லாம் நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை, அவன் என்னை இப்படி போட்டு ஏமாத்திட்டு போயிட்டான், எனக்கு என்ன பண்ணுறதே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரகுவும் வந்து தன்னுடைய இதை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பிரச்சனைகளை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து எல்லாருமே ரகுவை போட்டு திட்டிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கேசவன் வந்து ரொம்பவே சோகத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப கவிதா கேட்குறாங்க, என்னங்க உங்க தம்பிக்கு இந்த மாதிரி நடந்து போச்சுன்னு சொல்லிட்டு சோகத்தோட இருக்கிறீங்களா அப்படிங்கப்போ, நீ வேற அடி, நானே வந்து இருந்த சொத்தும் இடமும் வந்து எல்லாமே வந்து பணம் எல்லாமே கைவிட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நானே சோகத்துல இருந்துட்டு இருக்கிறேன், நீ வேற இந்த மாதிரிக்கு நீ பேசிட்டு இருக்கிறியா, அவன் எக்கெட்டு கெட்டு போனா எனக்கு என்ன, 30 லட்ச ரூபா பணமும் போச்சுது, இருந்த ஒரே இடமும் போச்சுது, எங்க 6 மாசத்துக்குள்ள 10 லட்ச ரூபாய் கட்டி எங்க இருந்து அந்த டாக்குமெண்ட்டை மீட் எடுக்கிறதுக்கு, நம்ம என்ன அவ்வளவு தூரம் வசதியோட இருந்துட்டு இருக்கிறோம், ஆக மொத்தத்துல எல்லாத்தையுமே அவனுக்கு எங்க அப்பா கொடுத்துட்டாரு, எனக்குன்னு ஒரு 10 பைசா கூட வராம போச்சுன்னு சொல்லிக்கிட்டு நானே துக்கத்துல இருந்துட்டு இருக்கிறேன், இவ வேற அவனை பத்தி பேசி எரிச்சல் படுத்திட்டு இருக்காது அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வெற்றியோட வீட்டை தான் காட்டுறாங்க. அப்போ வெற்றியோட அப்பா வந்து அவங்க பெரிய பையன் கதிர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, கட்சியில் சில வேலைகள்லாம் இருக்குது, வா நம்ம அங்கே போகணும் அப்படின்னு சொல்லவும் அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அப்படி போகும்போது அதிகாரிகள்லாம் வராங்க. எதுக்காக அவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியோட அப்பா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. உங்களை கைது பண்றதுக்காக வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது, ஆமா உங்க மருமக உங்க மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லவும், என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்க வந்து அவங்க கிட்ட வரதட்சணை கேட்டீங்களா, அதனாலதான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து எந்த மருமக அப்படின்னு கேட்கும்போது மீனாட்சி உடனே ஐயோ மாமா நான் அப்படிலாம் செய்வேனா அப்படிங்கும்போது, தெரியுமா ஆனாலும் நம்ம அவர்கிட்ட கேட்கணும்ல அப்படிங்கும்போது துளசி தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே உடனே துளசியை கூப்பிடுறாங்க. அப்ப துளசி கிட்ட கேட்குறாங்க, ஏம்மா நான் உங்ககிட்ட வரதட்சணை ஏதாவது கேட்டேனா அப்படின்னு ஈஸ்வரி மூர்த்தி கேட்கும்போது, அப்படிலாம் ஒண்ணுன்னு கேட்கலையே மாமா அப்படிங்கிறாங்க. அப்புறமா இதுக்காக என் மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த அப்படின்னு சொல்லும் போது, ஐயோ நானும் அப்படிலாம் உனக்கு கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கல அப்படின்னு துளசி சொல்றாங்க. உடனே இந்த அதிகாரி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மேடம் இந்த மாதிரிலாம் நீங்க பொய் சொல்லி நாடகம் ஆடிட்டு இருக்கிறீங்க, உங்கள் மாமனார் மேலே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தது மட்டும் இல்லாமல் உடனே ஆக்ஷன் எடுக்கலைன்னா அதுக்கப்புறமா நான் வந்து மேலே அதிகாரியை போய் பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட எப்படிலாம் பேசுனீங்க, இப்போ என்னென்னா இப்படி பேசிகிட்டு இருக்கிறீங்களே அப்படிங்கவும் இது கெட்டதுமே துளசி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ துளசி சொல்கிறாங்க, இல்லை இதில் ஏதோ சூழ்ச்சி பண்ணுறாங்க, நான் அப்படிலாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கவே இல்லை அப்படிங்கவும், இங்கே பாருங்கள் இது நீங்கள் கையெழுத்து போட்ட பேப்பர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்ப்ளைண்ட்டில் வந்து கொடுத்துருப்பாங்களா, அந்த பேப்பரில் வந்து உங்கள் கையெழுத்து போட்டது சைனை காட்டுறாங்க. ஆமாம் இது என்னுடைய கையெழுத்து தான், ஆனால் வந்து நான் வந்து இப்படிலாம் சொல்லி நான் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா, இப்படி நீங்கள் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கிறீங்க, இங்கே பாருங்க சார் நான் உங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரமூர்த்தியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு வெற்றியோட அம்மா வந்து துளசி மேலே ரொம்பவே கோபத்தோடு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, என்னுடைய கணவர் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய ஆள் கிடையாது, தயவு செய்து விட்டுருங்க அப்படின்னு வெற்றியோட அம்மாவும் அதே மாதிரிக்கு வெற்றியோட பாட்டி இவங்க ரெண்டு பேருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து ஈஸ்வரமூர்த்தியை கைது பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அப்போ ஈஸ்வரமூர்த்தி வந்து துளசியை பார்த்து முறைச்சிக்கிட்டே போகவும் இதெல்லாம் பார்த்துட்டு மீனாட்சி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லாமே மீனாட்சி பண்ணக்கூடிய சூழ்ச்சியாக தான் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வெற்றிக்கு என்ன பண்ணது தெரியல. அப்போ வெற்றி வந்து ரெண்டு பிரச்சனையும் இப்போ வந்து எப்படியாவது வந்து தீக்கணும்னு சொல்லிட்டு அவங்க முடிவெடுக்கிறாங்க. ஒன்று பார்த்தோம்னா சிவராமனை இந்த மாதிரிக்கெல்லாம் பிரச்சனையிலேருந்து அவங்களுக்கு வந்து தெரிய வருது. அப்போ அந்த பிரச்சனையிலேருந்து சிவராமனே காப்பாற்றணும், அதே மாதிரிக்கு தன்னுடைய அப்பாவையும் இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றணும். யார் இந்த மாதிரிக்கு பண்ணுனாங்க, அதாவது கண்டிப்பாக துளசி வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் அப்பா மேலே புகார் கொடுத்துருக்க மாட்டா, அப்போ யார் இந்த மாதிரிக்கு சூழ்ச்சி பண்ணி துளசி கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து துளசி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டுதாங்க. அதே மாதிரிக்கு சிவராமனை மிரட்டி அந்த அதாவது 30 லட்ச ரூபா செக்கையும் அதே மாதிரிக்கு அந்த இடத்தையும் வந்து வாங்கியிருக்காங்களா அவங்க கிட்ட இருந்து வெற்றி வந்து அது ரெண்டையும் மீட்டெடுத்து சிவராமன்கிட்டயே திரும்பவும் கொடுக்குற மாதிரிக்கு தான் அந்த கதையை கொண்டுட்டு போறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுது, அதாவது வெற்றி இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணதுனால துளசிக்கு வெற்றி மேல வந்து அவங்க வந்து விரும்ப ஆரம்பிக்கிறாங்களா, வெற்றியை வந்து மன்னிச்சவங்க ஏத்துப்பாங்களா, அதே மாதிரிக்கு லட்சுமியும் வந்து வெற்றியை வந்து மன்னிப்பாங்களா, அடுத்தது அந்த கதையில என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.